அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்திலிளம்பிறை போலுமே ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் நாள் வியாழக்கிழமை செப்டம்பர் 25, 2025 இன்றைய கோல்சாரம். திதி திருதியை காலை 7:08 வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் சுவாதி இரவு 7:10 வரை, பின்பு விசாகம். நாமயோகம் வைதிருதி இரவு 9:20 வரை, பின்பு விஷ்கம்பம். கரணம் கரசை காலை 7:08 வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் 0 ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் இரவு 7:10 வரை, பின்பு சத்த யோகம். வாரசூலை தெற்கு மதியம் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:07. ராகு காலம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. யமகண்டம் காலை 6:03 முதல் 7:33 வரை. குளிகை காலம் காலை 9:03 முதல் 10:33 வரை. சிராத்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. லக்கினம் உத்திரம் 4, சூரியன் உத்திரம் 4, சந்திரன் சுவாதி 3, செவ்வாய் சுவாதி 1, புதன் அஸ்தம் 3, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் மகம் 4, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி அனுஷம் 4. குரு மிதுனம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, சந்திரன் செவ்வாய் துலாம், மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.